Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களின் வேலை மற்றும் தொழில் வந்து என்னவாக இருக்கும், எந்த வேலையை வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த வேலையின் மூலியமாக நீங்கள் ஜீவனம் பெறுவீர்கள், ஜீவனமாக இருப்பீங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். உண்மையாகவே வந்து இது ஒரு ராசியை மட்டும் வச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக வந்து சொல்ல முடியாது அப்படின்றது தான் உண்மை. ஆனால் ஜாதகத்தை வச்சு ஒருத்தருடைய தொழில் என்ன, என்ன தொழில் நல்லதாக அமையும் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியுன்றது தான் உண்மை. ஸோ இப்போ பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதை வச்சு உங்கள் ஜாதகத்தை பொருத்தி பார்த்து நீங்கள் பலன் பெறலாம். அப்படி இல்லைன்னா தனுசு ராசிக்காரன் மேக்ஸிமம் ஒரு சில தொழில்கள் செட் ஆகும், அதையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது வந்து அதில் நாலேஜ் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அதில் மிகப்பெரிய லாபங்களை ஈட்ட முடியும். முதல்ல ராசிப்படி பார்த்துடலாம். ராசிப்படி நம்ம வந்து பார்க்கும்போது மூணு சப் கேட்டகரியாக அதில் பிரிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து மூல நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரத்துக்கு தனியாகவும், பூராட நட்சத்திரத்துக்கு தனியாகவும், உத்திராட நட்சத்திரத்துக்கு தனியாகவும் இதை பிரிக்கலாம். இப்போ தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் போய் உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. எப்போவுமே தனுசு மூலத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப்பை, ஒரு டீச்சிங் ஜாபோ இல்லைன்னா வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட துறை, அமௌண்ட்டு அமௌண்ட்டில் வேலை செய்கிறது, நம்பர்ஸில் வேலை செய்கிறது, அக்கௌண்ட்ஸு, ஃபினான்ஸு, ஹெச்ஆர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு செட் ஆகும். மேக்ஸிமம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தொழிலை விட வேலை தான் வந்து அமையும், மேக்ஸிமம் அமையும். தனிப்பட்ட ஜாதகத்தை முறை பார்க்கும்போது அதை வச்சு இன்னும் டீட்டெயிலாக சொல்ல முடியும். பூராடம், அடுத்து பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அதுவும் மத்தியம வயசில் தான் கிடைக்கும், ஆரம்பத்திலே கிடைக்காது, மத்தியம வயசுமாக கிடைக்கும். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலை செய்யலாம். ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக, மெடிக்கல் சம்மந்தமாக இந்த மாதிரி இடத்துல வந்து பூராட நட்சத்திரங்களுக்காரர்களுக்கு வேலை அப்படின்றது அமையும். முக்கியமாக வந்து உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கராச்சாரியார் அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து ஒரு கலை சம்மந்தப்பட்ட இடத்துலையும் அமையலாம். அதை விட மெடிக்கல் சம்மந்தப்பட்ட இடத்துல, அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட இடத்துலையுமே வந்து உங்களுடைய ஜீவனம் அப்படின்றது அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. பூராடத்துக்கு தொழிலும் செட் ஆகும், தொழிலும் செட் ஆகும். என்ன மாதிரி தொழில் அப்படின்றத அடுத்து நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து ஒரு இடத்துல போயிட்டு நைன் டு சிக்ஸ் உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான தொழில் வந்து அமைவது அவ்வளோ எளிதில்லை, கடினம். ஓகேங்களா? அதாவது காலையில் போனோமா, வேலை செஞ்சோமா, சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தோமா, வீட்டுக்கு வந்தோமான்ற மாதிரிலாம் இருக்காது. உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு ஒர்க் ஜாஸ்தி இருக்கும், அலைய வேண்டியிருக்கும். அதுக்காக சம்பாதிக்க முடியாது அப்படின்னு கிடையாது. வேலையை விட நிறைய வந்து தொழில் அமையக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரமாக இருக்கும். அது எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இரண்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் எந்த கிரகம் வலுவாக இருக்குது அந்த பொறுத்து அமையும். ஸோ உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் வேலையை விட தொழில் அமையிறது நிறைய வாய்ப்பு உண்டு. வேலை வந்து ஒரு சில பேருக்கு அமையும், அமையாதெல்லாம் கிடையாது. வேலையை விட தொழில் அதிகமாக வந்து ப்ரிஃபர் பண்ணக்கூடிய, நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலனாலும் அது அப்படி தான் அமையும். அதுலேயும் வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். சரி, அடுத்தபடியாக வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எப்படி கிரகநிலைகள் இருந்தால் என்ன மாதிரியான தொழில் வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். உண்மையாகவே வந்து ராசிப்படி தான் உங்களுடைய தொழில் அமையுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுடைய லக்னம் எது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. உங்களுடைய லக்னம் அப்படின்றது இந்த அதாவது ராசின்றது தனுசு ராசி இல்லையா? லக்னம் அப்படின்றது வந்து பார்க்கும்போது பன்னெண்டு ராசியில் எது வேணாலும் எந்த ராசி வேணாலும் உங்களுடைய லக்னமாக அமையலாம். அது என்ன மாதிரியான லக்னமாக அமையுது அப்படின்றது ஒன்று. அந்த லக்னத்துக்கு பணத்தை தரக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு என்ன கிரகத்தோட பார்வை அப்படின்றது கிடைக்குது அப்படின்றது ஒன்று. பத்தாம் இடத்தோட எந்த கிரகம் வந்து தொடர்பு கொள்ளுது அப்படின்றது ஒன்று. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனுசு ராசி, இப்போ மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மீன லக்னம் அப்படின்னா தனுசு ராசியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில் மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல, அதாவது சிம்மத்தில் குரு இருந்து உங்களுடைய ராசியையும் குரு பார்க்குறாரு. அடுத்தபடியாக ராசிக்கு பன்னெண்டு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் சம்மந்தமாக தான் உங்களுடைய தொழில் அப்படின்றது அமையும். அதாவது பேங்க்கில் வேலை செய்வீங்க, பேங்க் எக்ஸாம் எழுதி அதில் மேனேஜராகவும் இருக்கலாம், கிளர்க்லையும் இருக்கலாம். அதாவது அமௌண்ட்டு உங்களது கிடையாது, ஓகேங்களா? ஆனால் அமௌண்ட்டு வேலை செய்கிற, அதாவது நம்பர்ஸில் வேலை செய்கிற மாதிரியான வேலையோ தொழிலோ தான் உங்களுக்கு வந்து அமையும். ஏன்னா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோட ஒரு குரு கிரகம் சம்மந்தப்படுது. அடுத்தபடியாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் ஜீவனஸ்தானத்தோடையும் சம்மந்தப்படுது, ஜீவனம் கொடுக்குற பணம் கொடுக்குற ரெண்டாம் இடத்தோடையும் குரு சம்மந்தப்படுறார் அப்படின்னும் போது ஒரு சில தொழில்கள் தான் அமையும். அதாவது முக்கியமாக ஃபினான்ஸுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வேலை செய்யலாம். ஓகேங்களா? குருவோட அருள் இருந்தால் தான் ஒரு லோ லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் பணம் என்ற விஷயத்தில் வேலை செய்ய முடியும். அதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் கேஷியராக இருந்து அதில் ஆரம்பித்து பெரிய லெவலில் ஆர்பிஐயில் பேங்க் ஆஃபீஸராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்தோடையோ பத்தாம் இடத்தோடையோ சம்மந்தப்படும் போது தான் அந்த மாதிரி அமையும். ஒன்று. அதை விட்டிங்கன்னா டீச்சிங் ஜாப் அமையும், சொல்லிக் கொடுக்குற துறை குருவோடது ரெண்டு அது அமையும். மூணாவது வந்து பார்க்கும்போது கோல்டு பிஸ்னஸ், அதாவது தங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் வந்து அமையலாம். இந்த மாதிரி விஷயங்கள் அமையலாம். அதாவது நகைக்கடை அந்த மாதிரி அதில் போய் வேலை செய்கிறது, இல்லை அதில் நகைக்கடையை வச்சுருக்கிறது, அந்த மாதிரி ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி அமையும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தொழில்கள் இருக்குது. இது வந்து வெறும் உங்கள் ஜாதகப்படி லக்னம் மட்டும் ராசியை மட்டும் வச்சுமே நம்ம சொல்லிடவும் முடியாது. எந்த கிரகம் நான் சொல்கிற மாதிரி பத்தாம் இடத்தோடையும் பணம் கொடுக்குற ரெண்டாம் இடத்தோடையும் சம்மந்தப்படுது அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த தொழில் அமையுதோ அது எதை சு எதை குறிக்குதுன்னா அதை வச்சு தான் உங்களுடைய ஜீவ ஜீவனம் அப்படின்றது குறிக்குது. அதை வச்சு தான் நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்றது குறிக்குது. அப்படின்னும் போது இரண்டாம் இடத்தையும் நம்ம நிச்சயமாக பார்க்கணும், பத்தாம் இடத்தையும் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதான்றதை ஒரு முறைக்கு நாலு முறை ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது நல்லது. ஸோ ஜோதிடம் பார்த்தோம், ஜாதகத்தை போய் காமிச்சுமே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், அது கரெக்டாக வருமா, அந்த தொழில் செஞ்சு உங்களுக்கு அந்த ஜீவனம் அனுபவிக்க முடியுமா அப்படின்றது இருக்குது. அதாவது அதன் மூலயமா உணவு உண்ண முடியுமா அப்படின்றது தான் கேள்வி. ஸோ அது வந்து உங்களுக்கு இருக்குதா, இருக்குதுன்னா தான் அதில் நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும், இல்லைன்னா வந்து கஷ்டம். அதே மாதிரி தனுசு ராசி அப்படின்னு ஜென்ரலாக நம்ம பார்க்கும்போது அட்வைசரி பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா செட் ஆகும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அட்வைஸாக சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு வக்கீல் சம்மந்தமாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, லாயராக இருக்கிறீங்க அப்படின்னா அதுவும் ஒரு அட்வைஸ் தான். இப்போ நீங்கள் இது பண்ணலாமா அதை பண்ணலாமா, லீகல் ப்ரொசீஜர் என்ன, அதை பண்ணுறதா வேணாமா, பண்ணால் என்ன நடக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்குறது, அட்வைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பிஸ்னஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அது தனியாக அட்வைசரி பிஸ்னஸ்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ்னு வந்தால் மேனுஃபேக்சரிங் அப்படின்றது ஒன்று இருக்கும், அட்வைசரி அப்படின்றது ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து பொருள் மாற்றுறது, ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதில் அட்வைசரி சம்மந்தமாக இந்த மேனுஃபேக்சரிங் வந்து தனுசு ராசிக்கு மேக்ஸிமம் செட் ஆகிறது கிடையாது. அட்வைசரி சம்மந்தமான பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். அது விட்டால் நான் சொல்கிற மாதிரி பொருளை கை மாற்றுற விஷயங்கள், வாங்கி விற்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செட் ஆகும். மேனுஃபேக்சரிங் வந்து தனுசு ராசிக்கு செட் ஆகாது. முக்கியமாக வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க, ஒருத்தர் வராங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டுமே பார்த்துட்டு இந்த தொழில் நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாம் இடமும் பார்க்கணும், பத்தாம் இடமும் பார்க்கணும். அந்த கிரகத்தில், அதாவது கட்டத்தில் இருக்கிற ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகம் மிகுந்த ஒளியோடு இருக்கிறது அப்படின்றத வச்சு தான் அந்த தொழில் வந்து உங்களுக்கு அமையும்னு சொல்ல முடியும். அதாவது ஆட்சி உச்சம் அப்படின்றத தாண்டி எந்த கிரகம் மிகுந்த ஒளியோடு இருக்கிறது அப்படின்னு. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது, ஜோதினா என்னன்னு நினைக்கிறீங்க? ஜோதினா நெருப்பு.
ஓகேங்களா? ஜோதிடம்னா அந்த நெருப்பை தான் குறிக்குது. நெருப்பை தான் நம்ம பார்க்குறோம். அந்த ஒளி, அது இன்னொரு பேர் ஒளின்னு சொல்லலாம். ஒளியியல், ஒளியியல்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒளி தான், ஒளியை வச்சு தான் அங்கே வந்து நமக்கு வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி வர முடியும். ஜாதகம் பார்த்தோன்னே சில ஜாதகம்லாம் ஒளியாக இருக்கும். நான் எப் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாலும் பழிச்சுப்பான் அப்படின்னு தோணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒளியாக இருக்குதா ஜாதகம், ஒளி இல்லாமல் இருக்குதான்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தபடியாக ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகம் ஒளியோடு இருக்கிறதோ அந்த கிரகத்தோட தொழில், வேலை மற்றும் தொழில் தான் அந்த ஜாதகருக்கு அமையும். ஆறாம் இடம் வலுவாக இருந்தால் வேலை அமையும். ஆறாம் இடம் வலுவிழந்து பத்தாம் இடம் வலுவாக இருக்குதுன்னா தொழில் அமையும். இவ்வளோ தான் விஷயம். ஓகே, இப்போ ஜனனகால ஜாதகத்தில் தொழில் அமையும், இந்த தொழில் அமையும் நம்ம கண்டுபிடிச்சிடுறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்குதோ அந்த அளவுக்கு அதில் நீங்கள் வந்து உழைச்சி முன்னேற முடியும் அப்படின்றது தான் உண்மை. அதாவது இப்போ நான் வந்து ஒரு தொழில் சொல்கிறேன், ஏதோ ஒரு தொழில் வந்து இப்போ பேக்கரி வச்சு நடத்தலாம். நீங்கள் வந்து சுக்கிரனோட வலு நல்லா இருக்குது, நீங்கள் வந்து ஒரு பேக்கரி மெயின்டைன் பண்ணி பண்ணலாம், இல்லை கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கேற்ற லக்னாதிபதி வலுவாக இருக்கிற மாதிரி தான் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இல்லைன்னா நீங்கள் மாடு தான் மேய்க்கணும், உங்கள் ஜாதகப்படி நீங்கள் மாடு தான் மேய்க்கணும் அப்படின்னா அதுலேயும் வந்து லக்னாதிபதி வலுவாக இருக்கிறவங்க வந்து மாட்டு பண்ணையே வைப்பான். புரியுதுங்களா? ஸோ லக்னாதிபதி வலு குறைவாக இருக்கிறவங்க ஒரே மாட்டை வச்சுட்டு சிங்கரிச்சிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோதான் அதுக்கும் இதுக்கும் இருக்கிற விஷ வித்தியாசங்கள். ஸோ லக்னாதிபதி வலுவையும் வச்சு தான் பலன் சொல்ல முடியும், நீ எந்த அளவுக்கு வர முடியும் அப்படின்றது. அதாவது எல்லா விஷயத்தையும் கவனிக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். இப்போ சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா சினிமாவும் சுக்கிரன் தான், பேக்கரி தொழில் நடத்துகிறதும் சுக்கிரன் தான், அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஸ்டோர் நடத்துகிறதும் சுக்கிரன் தான், சுக்கிரனோட தான். வாசனை திரவியங்கள் வச்சு விற்கிறது, அது மூலயமா லாபம் ஈட்டுறது எல்லாமே சுக்கிரனோட தான். ஸோ இதில் எது நாலேஜ் இருக்கோ, இப்போ நாலு தொழில் நான் சொல்கிறேன், அஞ்சு தொழில் நான் சொல்கிறேன்னா அதில் எது நாலேஜ் இருக்கோ அதை தான் நீங்கள் பண்ணணும். இஷ்டத்துக்கு நாலு தொழிலும் நான் பண்ணுவேன்னு உட்காந்து பண்ணக்கூடாது, புது தொழிலையும் ஆரம்பிக்கக்கூடாது. ஆல்ரெடி அதில் நாலேஜ் இருக்கான்னு பாருங்கள், கண்டிப்பாக எதுலையாவது ஒன்று இருக்கும். அதுதான் அந்த பிரபஞ்சத்தோட சூட்சமே அதுதான். அதை விட்டுட்டு மற்ற இடத்துல எங்கேயோ போய் பண்ணிகிட்ருப்போம். அதாவது வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஜோ ஜாதகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சினிமாவில் சொல்கிற மாதிரி தான், ஒருத்தன் ஒரு பொருளை தொலைச்சிட்டானா இந்த பக்கம் தொலைச்சதை இந்த பக்கம் தே தே தேடுறானா, ஏன்டா இந்த பக்கம் தொலைச்சது இந்த பக்கம் தேடுறான்னு கேட்டால் அந்த பக்கம் தொலைச்சது கஷ்டமாக தேடுறது கஷ்டமாக இருக்குது, அதனால தான் இந்த பக்கம் நான் தேடுறேன்னு சொன்னானா. அந்த மாதிரி வந்து தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான தொழில் வர்ற தொழில் ஒன்றா இருக்கும், அதை செய்யாமல் வேறு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்க. அது இழுத்து இழுத்து காலம்தான் வீணாக போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு விழிப்போட ஒரு இந்த தொழில் தான் நமக்கு செட் ஆகும், இதுதான் நமக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்ற ஒரு ப்ராக்டிக்கலோடையும் நீங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணி அந்த தொழிலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, ஃபுல் ஃபோக்கஸாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிலோ வேலையோ உங்களுக்கு பெருமளவில் லாபம் ஈட்டி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி உங்கள் தொழில் நல்லா வரணும் அப்படின்னாலுமே வேலை நல்லா போகணும், வேலையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வேலையில் உங்களுடைய ஒர்க்குக்கு ஏற்ற மதிப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, கர்மக்காரகனாகிய சனி பகவான் வந்து வழிவிடணும். ஓகேங்களா? ஸோ அவர் வழிவிடணும் அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கான்றதை பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறத தவிர வேறு ஒரு வழியும் கிடையாது. என்னடா இவர் ஆரம்பத்துலேருந்து இதே சொல்லிகிட்டு இருக்காருன்னு கேட்கலாம். ஆனால் சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஐயப்ப சாமி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இந்த நாலு வழிபாடு தவிர வேறு எதுக்குமே வந்து சனி கிரகம் அடிபணியாது, நிற்காது, கட்டுப்படுத்தவே முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே மொத்தமே சேட்டனோட ஆதிக்கம் தான். இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும், பூமின்ற எர்த்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வழிபாடு அப்படின்னு வந்து பார்க்கும்போது பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஐயப்ப சாமி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இந்த நாலு தவிர வேறு எங்கேயுமே வந்து ஒரு பப்பு கூட வேகாது. ஸோ இதில் எந்த ஒரு தெய்வத்துக்கு உங்களுடைய மனம் கட்டுப்படுகிறதோ அந்த தெய்வத்தை தொடர்ந்து சனிக்கிழமையில் வழிபட்டு வரும்போதும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும், வேலை மற்றும் தொழில் நல்லபடியாக போகும். ஸோ இப்போ நான் சொன்ன சில பாயிண்ட்டுகளை வச்சு உங்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒப்பிட்டு பாருங்கள். இதை வச்சு எந்த ஒரு தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும் ஓரளவுக்கு. முடியல அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஜோதிடராக பாருங்கள். ஏன் நல்ல ஜோதிடராக பாருங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்கிட்ட தான் வரணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வேறு யார்கிட்டயாவது நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட அவருக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு தான் தெரிஞ்சிருந்தால் தான் அதை உங்களுக்கு சொல்ல முடியும். அவருக்கே தெரிலன்னா எப்படி உங்களுக்கு சொல்லுவாங்க? ஸோ விஷயமே தெரியாமல் ஒரு ஜாதக ஜாதகரை பார்த்து கட்டத்தை பார்த்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அதனால் அதனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டான ஆளை போய் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து பிஸ்னஸில், ஏன்னா முதல்ல நீங்கள் தேவையில்லாத செட் ஆகாத பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து பெருசாக லாஸ் ஆகி அது தேவை, அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் எது, உங்களுக்கு செட் ஆகிற பிஸ்னஸ் எது தெரிஞ்சாலுமே அந்த டைமில் உங்களுக்கு வந்து அதுக்கான இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு அப்படின்றதும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ பிஸ்னஸ் மட்டும் இல்லை, வேலையும் அப்படி தான். ஸோ தேவையில்லாமல் ஒரு வேலைக்கு ரொம்ப நாள் அலைஞ்சி அலைஞ்சி அலைஞ்சு அலைன்னு அலைஞ்சி அதுக்கு மேலே வே உயிராற்றல் எல்லாம் வீணாகி மனசு விட்டு போய் மறுபடியும் இன்னொரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அது ஃபோக்கஸ் வராது. ஸோ எந்த ஒரு வேலை தொழில்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.